வணக்கம், welcome to JK Creation. Last வீடியோவில் ஆரி புட்டாஸ் ஒர்க்கில் டிஃப்ரெண்ட் ஷேப் புட்டாஸ் ஒர்க் எப்படி ஸ்டிச் போடுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் டியூப் பீடை வச்சு பார்டர் ஒர்க் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸ்டிச் போடுறதுக்காக நான் இந்த மாதிரி டியூப் பீடும் சின்ன சைஸ் ரவுண்ட் பீடும் 24 சைஸ் நீடிலும் நார்மல் மெஷின் த்ரெட்டும் தான் எடுத்திருக்கேன். இனி எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டாக இந்த மாதிரி ரெண்டு லைன் கீறிக்குவோம். முதலாவது லைன்லேருந்து த்ரெட்டை கீழேருந்து மேலே எடுத்து அது பக்கத்தில் குட்டி லாக் ஸ்டிச் போட்டுப்போம். இந்த த்ரெட்டில் ஒரு ரவுண்ட் பீடும் ஒரு டூ பீடும் எடுத்து ஒவ்வொரு பீடாக ஸ்டிச் பண்ணிக்கணும். ஸ்டிச் பண்ணி இந்த டியூப் பீடை நேராக இரண்டாவது லைனுக்கு கொண்டு போய் ஒரு ஸ்டிச், அதே த்ரெட்டில் இன்னொரு ரவுண்ட் பீடை கொடுத்து ஒரு ஸ்டிச், த்ரெட்டை அப்படியே கீழ் பக்கமாக பீடோட இந்த இடத்துல கொண்டு வந்து ஒரு ஸ்டிச் போட்டுப்போம். அதே த்ரெட்டில் ஒரு டியூப் பீடும் ஒரு ரவுண்ட் பீடும் கொடுத்து கீழ் பக்கமாக முதலாவது லைனுக்கு கொண்டு வந்து ஸ்டிச் போடணும். இந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணணும். ரொம்பவும் ஈஸியான ஸ்டிச் தான். இனி இதே மெத்தடில் ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிப்போம். இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். இனி இந்த இடத்துல எண்ணாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிப்போம். அடுத்து இரண்டாவது மெத்தட் எப்படி ஸ்டிச் போடுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு இந்த மாதிரி 3 லைன் கீறி இருக்கேன். ஃபஸ்ட்டாக முதலாவது லைன்லேருந்து கீழேருந்து த்ரெட்டை மேலே எடுத்து அது பக்கத்தில் குட்டி லாக் ஸ்டிச் போட்டுப்போம்.
நீடில் ஒரு சுகர் பீடும் ஒரு கட் பீடும் வச்சு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிப்போம். ஸ்டிச் பண்ணி த்ரெட்டை அப்படியே இரண்டாவது லைனுக்கு கொண்டு போய் ஒரு ஸ்டிச், அந்த த்ரெட்டில் இன்னொரு சுகர் பீட் போட்டு த்ரெட்டை மேலே இழுத்துப்போம். எடுத்துட்டு ஒரு டூ பீடும் ஒரு சுகர் பீடும் வச்சு மூன்றாவது லைனுக்கு கொண்டு போய் ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் குட்டி லாக் ஸ்டிச். த்ரெட்டை அப்படியே கீழ் பக்கமாக இந்த பீடோட உள் பக்கமாக ஸ்டிச் பண்ணி த்ரெட்டை மேலே எடுத்து ஒரு டியூப் பீடும் ஒரு சுகர் பீடும் வச்சு இரண்டாவது லைனுக்கு கொண்டு வந்து ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் குட்டி லாக் ஸ்டிச். த்ரெட்டை மேலே எடுத்து ஒரு டியூப் பீடும் ஒரு சுகர் பீடும் வச்சு முதலாவது லைனுக்கு கொண்டு வந்து ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் குட்டி லாக் ஸ்டிச்.
இதே முறையில் இந்த லைன் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிப்போம்.
இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். இனி இந்த இடத்துல எண்ணாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிப்போம்.
முதலாவது லைனில் ஒரு சுகர் பீடும் ஒரு டியூப் பீடும் கொடுத்து ரெண்டாவது லைனில் சென்டர் பகுதியில் ஒரு ஸ்டிச் பண்ணி த்ரெட்டை வெளியில் எடுத்து ஒரு டியூப் பீடும் ஒரு சுகர் பீடும் கொடுத்து மூன்றாவது லைனுக்கு கொண்டு வந்து ஒரு ஸ்டிச் போடணும். போட்டு த்ரெட்டை அப்படியே இந்த சுகர் பீடோட உள் பக்கமாக கொண்டு போய் ஒரு ஸ்டிச், த்ரெட்டை வெளியில் எடுத்து ஒரு டியூப் பீடை கொடுத்து இரண்டாவது லைனுக்கு கொண்டு போய் ஒரு ஸ்டிச், அந்த இடத்துல ஒரு குட்டி செயின் ஸ்டிச் போட்டுப்போம். போட்டுட்டு அந்த த்ரெட்டில் இன்னொரு டியூப் பீடை கொடுத்து ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு சுகர் பீடை கொடுத்து ஸ்டிச் பண்ணணும்.
இந்த மாதிரிப்பட்ட ஸ்டிச்சஸ் நெக் லைனுக்கும் ஸ்லீவோட பார்டருக்கும் ஸ்டிச் பண்ணலாம். சிம்பிளான டிசைன் ஸ்டிச் பண்ணும்போது இந்த மாதிரி டிசைனில் ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நான் பேசிக்லேருந்து Aari work எப்படி ஸ்டிச் பண்ணணுங்கிற வீடியோஸ் போட்டிருக்கேன், அதை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இனி இது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். இனி இந்த இடத்துல எண்ணாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்குவோம்.
இந்த சென்டர் பகுதியிலிருந்து த்ரெட்டை வெளியில் எடுத்து ஒரு பீடை கொடுத்து ஸ்டிச் பண்ணிப்போம். ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து மூன்றாவது மெத்தட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதலாவது லைன்லேருந்து த்ரெட்டை வெளியில் எடுத்து அது பக்கத்தில் குட்டி லாக் ஸ்டிச் போட்டு த்ரெட்டில் ஒவ்வொரு பீடாக இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். நாம் எவ்வளவு தூரம் லைன் கீறி இருக்கோமோ அது வரைக்கும் இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். முதலாவது லைன்லேருந்து த்ரெட்டை வெளியில் எடுத்து மூன்றாவது லைனுக்கு லென்த்தாக கொண்டு போய் ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் குட்டி லாக் ஸ்டிச் போட்டு ஒரு சீக்வென்ஸும் ஒரு சுகர் பீடும் ரெண்டு டியூப் பீடும் வச்சு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிப்போம். ஸ்டிச் பண்ணி த்ரெட் அப்படியே வெளியில் எடுத்து அது பக்கத்தில் குட்டி லாக் ஸ்டிச் போட்டு லென்த்தாக கொண்டு போய் ஒரு ஸ்டிச், த்ரெட் அப்படியே மேல் பக்கமாக இரண்டாவது லைனுக்கு கொண்டு போய் ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் குட்டி லாக் ஸ்டிச் போட்டுட்டு ஒரு சீக்வென்ஸும் ஒரு சுகர் பீடும் ஒரு டூ பீடும் கொடுத்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணும். ஒரு லாங் செயின் ஸ்டிச், ஒரு ஷார்ட் செயின் ஸ்டிச், இந்த மாதிரி தான் இந்த லைன் ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணணும். ரொம்பவும் ஈஸியான ஸ்டிச் தான். இனி இது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்த வீடியோவில் ஆரி பார்டர் ஒர்க்கில் பார்ட் 2 வீடியோ தான் பார்க்க போகிறோம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்தும் பார்க்கலாம். Thank you.